Welcome to Kamala's fantasy. இந்த பதிவில் அபிஜித் நட்சத்திர நேரம், அதாவது ஜனவரி மாதம், அதுவும் நாளை பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருதுங்க. அபிஜித் நட்சத்திர நேரம் அது எந்த நேரத்தில் வருது, நம்ம எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்றத இந்த பதிவில் நம்ம தெள்ள தெளிவாக பார்க்கலாங்க. அபிஜித் நட்சத்திர நேரம் அப்படின்னா என்னன்றது நான் சுருக்கமாக சொல்கிறேன். அந்த அதாவது அபிஜித் நட்சத்திர நேரத்தில் நாம் கடவுளை எண்ணி வழிபாடு செஞ்சோன்னா அதுக்கான நேரம் இருக்குது. அந்த நேரத்தில் நாம் எந்த வேண்டுதலை மனசார எது நமக்கு வரனா நமக்கு கிடைக்கணுமோ அந்த மாதிரி மனசில் நம்ம நினச்சி அந்த நேரம் ஃபுல்லாக, அதாவது இருபத்தி நான்கு நிமிடங்கள், அந்த இருபத்தி நான்கு நிமிடங்கள் நாம் என்ன வரன் கேட்குறோமோ அதை நினச்சி வழிபாடு செஞ்சோன்னா கண்டிப்பாக நாம் கேட்குற வரன் கண்டிப்பாக நமக்கு கிடைக்குங்க. அவ்வளோ சக்தி வாய்ந்தது இந்த அபிஜித் நட்சத்திர நேரம். அது நாளை வருது. அது எந்த நேரம் அப்படின்றது இப்போ நம்ம பார்க்கலாங்க. அதாவது அபிஜித் நட்சத்திர நேரம், அதுவும் இந்த மாதம் வர்றது ரொம்ப விசேஷம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்போவுமே அபிஜித் முகூர்த்த நேரம்னு நமக்கு தினமும் வரும். அபிஜித் முகூர்த்த நேரம் தினமுமே வரும். அது பார்த்திங்கன்னா பதினொன்னே முக்கால்லேருந்து டெய்லி காலையில் பதினொன்னே முக்கால்லேருந்து பன்னெண்டே கால் வரைக்கும் அப்படின்னு டெய்லியுமே வரும். ஆனால் இந்த தடவை பார்த்திங்கன்னா அபிஜித் முகூர்த்த நேரத்திலே அபிஜித் நட்சத்திர நேரமும் நமக்கு அமைஞ்சிருக்குங்க. அது ரொம்ப விசேஷமானது. இந்த நேரத்தில் நாம் வழிபாடு செஞ்சு மனசில் தியானம் பண்ணோன்னா நமக்கு என்ன வேணுமோ அப்படின்னு, இப்போ ஒரு காசு வேணும், நமக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் வேணும் அப்படின்னா நம்ம அந்த நேரத்தில் எனக்கு ஐந்து லட்சம் வேண்டும் அப்படின்னு சொல்லி மனசில் நினச்சி வழிபாடு செஞ்சோன்னா கண்டிப்பாக அந்த வேண்டுதல் நமக்கு நிறைவேறுங்க. அது அந்த வேண்டுதல் மட்டும் இல்லை, நீங்கள் எதை மனசில் நினச்சாலும், அதாவது குழந்தைகளுக்கு எதாவது நல்லது நடக்கணும், குழந்தைகள் கல்வியில் சிறக்கணும், திருமண தடை நீங்கணும், நமக்கு வந்து வேறு இன்னும் என்னென்ன நமக்கு ஏதாவது வரன்கள் வேணும்னா அந்த நேரம் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். நம்பிக்கையோடு செய்யணும். சரி, நாளைக்கு அபிஜித் நட்சத்திர நேரம் எந்த நேரம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அதாவது பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திங்கட்கிழமை காலை பதினோரு மணி நாற்பத்தோரு நிமிடத்துக்கு ஆரம்பித்து காலை பன்னிரெண்டு ஐந்து நிமிடம் வரைக்கும் அபிஜித் நட்சத்திர நேரம் இருக்குங்க. அந்த நேரத்தில் நீங்கள் என்ன செய்யணும்னா, பூஜை அறையில் நீங்கள் ஒரு நெய் விளக்கு ஏற்றலாம். சப்போஸ் உங்களால் நெய் விளக்கு ஏற்ற முடியலன்னா நல்லெண்ணெய் விளக்கு கூட ஏற்றிக்கலாங்க. ஒரு விளக்கு ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கிருஷ்ணரை நினச்சி மந்திரம் சொல்லணுங்க. அந்த ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம் ஹரே ராம் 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 ஹரே ஹரே அதையும் சொல்லலாம். இல்லை அதை உங்களால் சொல்ல முடியலன்னா ஜெய் கிருஷ்ணா ஜெய் கிருஷ்ணா ஜெய் கிருஷ்ணா அதை ஒன்பது தடவை கூட நீங்கள் சொல்லலாம். அந்த மாதிரி சொல்லிவிட்டு உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அதை மனசார நல்ல கண்ணை மூடி உட்கார்ந்து வேண்டணும். அதுவும் கிழக்கு திசை நோக்கியோ இல்லை வடக்கு திசை நோக்கியோ நீங்கள் உட்கார்ந்து உங்கள் வேண்டுதலை ஒரே வேண்டுதல் தான் வைக்கணும். பல வேண்டுதல்களை அடிக்கிட்டே போகக்கூடாது. நமக்கு என்ன வேணுமோ ஒரே ஒரு வேண்டுதலை அந்த இருபத்தி நான்கு நிமிடமும் நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கணும். சொல்லிவிட்டு ஒரு நெய்வேத்தியம் ஏதாவது ஒன்று, ஒரு சின்ன பழமோ ட்ரை ஃப்ரூட்ஸ் இருந்தால் உங்கள்கிட்ட வச்சுக்கலாம். முந்திரி, திராட்சை, பாதாம் அந்த மாதிரி இருந்தாலும் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு டம்ளர் பசும்பால், காய்ச்சிய பால் வைக்கலாம். இல்லை அந்த பசும்பாலில் இன்னும் கொஞ்சம் நல்லா இதுவாக வைக்கணும் அப்படின்னா கொஞ்சம் பச்சைக்கற்பூரம், பனங்கற்கண்டு, துளசி இலை ஒரு இலை அதையும் போட்டு, ஏன்னா ஜெயகிருஷ்ணர் வேண்டி தான் நம்ம வைக்கிறோம், அதையும் நீங்கள் நெய்வேத்தியமாக வைக்கலாம். உங்களால் என்ன முடியுதோ ஒரு சின்ன நெய்வேத்தியம் வச்சுட்டு கடவுளை மனசார அந்த நேரம் உட்காந்து பிரார்த்தனை செய்யணும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஒரு விளக்கு கண்டிப்பாக எரிஞ்சாகணும். நெய் தீபம் அல்லது நல்லெண்ணெய் தீபம் இதை வச்சுட்டு நீங்கள் பிரார்த்தனை செஞ்சாலே உங்களுடைய வேண்டுதல்கள் கண்டிப்பாக நிறைவேறும். ஏன்னா இது ரொம்ப விசேஷமானது. அபிஜித் முகூர்த்த நேரத்திலே அபிஜித் நட்சத்திரம் இந்த மாதம் நமக்கு அமைஞ்சிருக்கு. மறந்துடாதீங்க. பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திங்கட்கிழமை அன்னைக்கு வருது. மறுபடியும் சொல்கிறேன், நேரம் காலை பதினொன்று நாற்பத்தோரு நிமிடத்துக்கு ஆரம்பித்து காலை பன்னிரெண்டு ஐந்து நிமிடத்துக்கு முடியுங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.